பழக்கம் எவ்வளவு கொடுமையானது, ஒரு பழக்கத்திலிருந்து நம்மளை விடுவிக்கிறது எவ்வளவு கடுமையானது அப்படிங்கிறத ஒரு வரலாற்று சம்பவம் மூலியமா பார்க்கலாம். பிரான்ஸ் நாட்டில் பதினாறாம் லூயி மன்னர் அரச பதவி ஏற்கிறாரு. அந்த நாளை எல்லாரும் ரொம்ப சிறப்பாக கொண்டாடணும், மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல ஆண்டுகளாக சிறையில் இருக்கக்கூடிய சிறைவாசிகளை விடுதலை செய்து அவங்களுக்கு தேவையான பரிசுகள், வரம் எல்லாம் தரப்படும் அப்படின்னு அறிவிக்கிறாரு. அதுல ஒரு கைதி கேட்ட வரம் எல்லாத்துக்கும் ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருந்துச்சு. அப்படி மன்னரிடம் அவர் என்ன கேட்டாரு? அரசே, என்னை மறுபடியும் பாதாள சிறையிலேயே அடைச்சிருங்க. வெளி உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த வெளிச்சமும் மக்களும் எனக்கு பழக்கம் இல்லை. உள்ளே இருளும் எலி நண்பர்களும் இருண்ட சுவர்களும் எனக்கு பழகிருச்சு. வெளியே உணவுக்காக இருப்பிடத்துக்காக எல்லாம் நான் உழைக்கணும். உப்பே இல்லாத ரொட்டி ஆனாலும் நேரம் தவறாம கிடைச்சிருது. பழக்கமில்லாத இந்த வெளியுலகத்தை விட பழகிய சிறைவாசமே எனக்கு போதும் அப்படின்னு அந்த கைதி கேட்டிருக்காங்க. நம்மளும் இதே மாதிரிதாங்க பிறக்கிறோம், வாழ்க்கைக்கு பிரயோஜனமே இல்லாத கல்விகளை கற்றுக்கிறோம், கல்யாணம் பண்ணிக்கிறோம், பிள்ளைங்களை பெற்றுக்கிறோம், வயசாகுது, நோய்வாய்ப்படுறோம், செத்து போயிடுறோம், மறுபடியும் ரிப்பீட். இந்த காலச்சக்கரத்தில் இந்த பாதாள சிறையில் வாழ்கிறது பழகிருச்சு. இந்த சிறையிலிருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு பாதை இருக்குது அப்படின்னு சொன்னாலும், வழி காட்டினாலும், கையில் தூக்கி கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கிறக்கோ அதை பின்பற்றுவதற்கோ மனம் விரும்பவில்லை. இரவாத பெருவரம் நீர் ஏன் அடைய மாட்டீர்? மறந்திருந்தீர் பிணிமூப்பில் சம்மதமோ நுமக்கு? மறந்தும் இதை நினைக்கில் நல்லோர் மனம் நடுங்கும் கண்டீர். சிறந்திடு சன்மார்க்கம் ஒன்றே பிணிமூப்பு மரணம் சேராமல் தவிர்த்திடுங்கான் தெரிந்து வம்மின் இங்கே. பிறந்த பிறப்பிதில்தானே நித்திய மெய்வாழ்வு பெற்றிடலாம் பேரின்பம் உற்றிடலாம் விரைந்தே. திரு ராமலிங்க அடிகளார் இவை அனைத்திலிருந்தும், இந்த காலச்சக்கரத்திலிருந்து, இந்த பழக்கத்திலிருந்து விடுபட்டு இறைநிலை அடையிறதுக்கான ஒரு பாதையை வகுத்து அவரும் அடைஞ்சு இந்த வழியில வாங்க வழிகாட்டுறேன் அப்படின்னு கூவி கூவி சொல்லிட்டு இருக்கிறாரு. விருப்பப்பட்டவங்க தேர்ந்தெடுத்துக்கோங்க. வாழ்க வளமுடன்.